kovai மாவட்டத்திலே மக்கள் எழுச்சியாக இருக்கின்ற காட்சியை 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 100க்கு 100% வெற்றியை தந்த மாவட்டம் kovai மாவட்டம். அதே போல 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் kovai மாவட்டத்தில் இருக்கின்ற 10 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெற்று தர வேண்டும். அதுவும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய 8 கோட்டை. ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு பொது திட்டத்தை அறிவிப்பார். அவர் குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் ஆட்சி, ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இதுவரைக்கும் 52 குழு போட்டுருக்காங்க. தேர்தல் எழுச்சி பயணம் முதன் முதலாக kovai மாவட்டத்திலே தொடங்கி இருக்கின்றோம். kovai மாவட்டம் ராசியான மாவட்டம். இந்த தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற வழியில எப்படி தண்ணீர்ல நீந்தி செல்வோமோ அதுபோல் இங்கே மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வர வேண்டியது போச்சு. அந்த அளவுக்கு kovai மாவட்டத்திலே மக்கள் எழுச்சியாக இருக்கின்ற காட்சியை 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 100க்கு 100% வெற்றியை தந்த மாவட்டம் kovai மாவட்டம். அதே போல 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் kovai மாவட்டத்தில் இருக்கின்ற 10 சட்டமன்ற தொகுதியும் வெற்றி பெற்று தர வேண்டும். அதுவும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவுடைய 8 கோட்டை. எந்த கொம்பனாலும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கிற பொழுது நிறைய திட்டங்களை வாரி வழங்கியிருக்கிறோம். சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல, கொஞ்சம் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல மூன்றாவது குடிநீர் திட்டம் அற்புதமா கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம ரூபாய் மதிப்பீட்டில் coimbatore மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட துடியலூர், வெள்ளக்கிணறு, விளாங்குறிச்சி, சின்னவேலம்பட்டி, சாமணப்பட்டி, காளப்பட்டி, குறிச்சி மற்றும் குனியமுத்தூர் ஆகிய 8 பகுதிகளுக்கு குடிநீர் பகிர்மான திட்ட பணிகள் அதிமுக ஆட்சி. இப்படி ஒரு திட்டமாவது திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த kovai மாவட்ட மக்களுக்கும் கவுண்டம்பாளையம் பகுதி மக்களுக்கும் செய்திருக்கிறார்களா? இல்ல. நாம அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட மூன்றாவது கூட்டு குடி திட்டத்தை திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறார். வெட்கமான கிடையாது. அடுத்தவன் பெற்ற பிள்ளைக்கு இவர் வேறு இருக்கிறார். அதுவும் நாம் பெற்ற பிள்ளைக்கு, அது அதிமுக ஆட்சி என்று நாம் பெற்ற பிள்ளைகளை அவருக்கு அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி ரிப்பன் வெட்டி திறப்படா பண்ணிருக்கிறார். சிந்தித்து பாருங்க. இந்த கவுண்டம்பாளையம் மாதிரியாகட்டும், இல்லது kovai மாநகராட்சியாகட்டும், kovai மாவட்டத்துக்காகட்டும், எந்த ஒரு பெரிய புதிய திட்டத்தையும் இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் வரல. நீதி ஒதுக்கீடு செஞ்சிருந்தோம். ஆட்சிக்கு வந்துள்ள அத்தனையும் ரத்து பண்ணிட்டாங்க. அதோட திமுக ஆட்சியில ஊழல் ஆட்சி, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சியில தான் லஞ்ச லாவண்யம் எல்லா துறையிலும் தலைவிரித்தாடுகிறது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் வந்து திமுக. ஸ்டாலின் தினந்தோறும் ஊடகத்தில் வருவாரு, பத்திரிகையில் வருவாரு, புதுசா ஒரு திட்டத்தை அறிவிப்பார். அதோட அந்த திட்டம் காணாம போயிடும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் ஒரு புது திட்டத்தை அறிவிப்பார். அவர் குழு போடுவார். குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் ஆட்சி, ஸ்டாலின் மாடல் அரசாங்கம், குழு அரசாங்கம். இதுவரைக்கும் 52 குழு போட்டுட்டார். 52 குழு போட்டுட்டார். எப்படி மக்களை ஏமாத்துறார்கள்? போட்டோ சூட்டு போட்டு அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து மாநகராட்சி பகுதி மின் கட்டணம் 52% உயர்ந்து போச்சு. 2000 ரூபாய் மாசத்துக்கு மின் கட்டணம் கட்டுறீங்க, 5000 ரூபாய் கட்டணும். வீட்டு வரி 100%, 1000 ரூபாய் வீட்டு வரி போட்டா 2000 ரூபாய் கட்டணும். அது மட்டும் இல்ல, கடை வரி 1000 ரூபாய் நீ கட்டிட்டு 2500 ரூபாய் கடை வரி கட்ட வேணும். குடிநீர் வரி, குப்பை வரி, எல்லா வரி மேல் வரி போட்டு மக்களை வதைக்கிறதா ஆட்சியுடைய சாதனை. பீக்கவர் அதுக்கு அதிக கட்டணம். இப்படி மக்களை வாட்டி வதைக்கிற ஆட்சி தேவையா? தேவையா? என்ன செஞ்சிருக்க?
எப்ப பார்த்தாலும் மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் உரிமை கொடுக்குறேன், கடன் வாங்கி கொடுக்குறேன். வெட்கமா இல்ல? நீ யாரு கடன் கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். 1000 ரூபாய் சும்மா கொடுக்குறீங்க.
ஹலோ.
இந்தியாவிலேயே கடன் வாங்குகிற முதல் மாநிலம் ஸ்டாலின் அரசாங்கம். முதல் மாநிலத்தை இதுவரை 4,38,000 கோடி கடன் வாங்கிட்டாரு. 73 ஆண்டு காலம் தமிழகத்துல பல்வேறு ஆட்சி ஏற்பட்டது. அந்த 73 ஆண்டு காலத்துல 5,18,000 தான் கடன். பல ஆட்சி இருந்தது. அதிமுக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி மாறி மாறி இருந்தது. 73 ஆண்டு ஆட்சி செய்தவர்கள் 5,18,000 கோடி தான் கடன். நாலே ஆண்டு 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி கடன். ஆக 5,38,000 கோடி கடனை உங்க தலையில் சுமத்திட்டாங்க. ஓட்டு போட்டதுக்கு இங்க இருக்கிற மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா வேறு வகையில நமக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாதனால இன்றைக்கு 5 லட்சம் கோடி கடனை திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் மீது சுமத்திருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்லுவார், சூப்பர் முதலமைச்சர், சூப்பர் முதலமைச்சர். எதுல கடன் வாங்குவதிலே சூப்பர் முதலமைச்சர். இங்க இருக்கிற ராமசாமி குப்புசாமி முதலமைச்சராக கூட கடன் வாங்கி கொடுத்து போவாங்க. அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் சொன்னா நீங்க அதிமுக ஆட்சியில கடன் வாங்கிட்டாங்க, கடன் வாங்கிட்டாங்க. கொரோனா காலங்க கடுமையான நிதி, ஒரு ஆண்டு வருமானம் இல்ல. நான் முதலமைச்சர் இருக்கும்போது முதல் ஆண்டு வறட்சி, குடிப்பதற்கு தண்ணி இல்ல, அதை சமாளிச்சேன். அடுத்தது டெல்டா மாவட்டத்தில் புயல், கஜா புயல், அத்தனையும் நாசமாயிடுச்சு. மின்கம்பம் சாஞ்சி போச்சு, டிரான்ஸ்பார்மர் இல்ல, துணை இல்ல, விவசாய பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சு. நிவாரணம் கொடுத்தேன். ஒருவர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்க முடியல, எல்லாம் வீட்டுக்கே அடைஞ்சிருந்தோம். 12 மாசம் வருமானமே இல்ல. அப்ப கூட விலைவாசி இல்ல, மக்கள் நிம்மதியா வாழ்ந்தாங்க. விலை மதிக்க முடியாத உயிரை அதிமுக ஆட்சியில காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு அமெரிக்காவில் கூட கொரோனா வந்த காலத்துல லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு திட்டமிட்டு இந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கையில முழு மூச்சாக இருந்தது. இறங்கிய காரணத்தினால விலை மதிக்க முடியாத உயிர்களை காப்பாற்றினோம். 12 மாசம் அரசாங்கத்துக்கு வருமானமே இல்லை. அது மட்டும் இல்ல, கொரோனா காலத்துல செலவு 40,000 கோடி. இதெல்லாம் சேர்த்துதான் 5,18,000 கோடி. இன்னைக்கு அப்படி இல்ல. 2024-25 1,37,000, 6000 கோடி உபரி வருமானம். அப்படி இருக்கும்போது எது கடன் வாங்குற? எந்த பாலத்தை கட்டுற? எந்த தண்ணி கொடுத்த? எந்த ரோடு போட்ட? ஒண்ணுமே இல்லை. கடன் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதிமுக ஆட்சி மலர்ந்த பிறகு இதற்கு விசாரணை கமிட்டி அமைக்கப்பட்டு ஊழல்வாதிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்படுவார். அது மட்டுமல்ல, என்ன ஸ்டாலின் சொல்றார், ஒரு புதுசா போட்டுட்டார். என்னப்பா என்ன வீடு கூட வராது. உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து திரும்பி போங்க. யாருக்கிட்ட பணத்தை எடுத்து ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் சொல்றார். அங்க வந்து கணக்கு எடுக்கிறாங்க. தயவு செய்து திமுக போன் நம்பரை கொடுக்காதீங்க. வீட்டுல வந்து கொள்ளையடிச்சு போயிடுவாங்க. இல்லாத போது போன் பண்ணா நீ வெளியூருக்கு சொன்னீங்க, வீட்டுல வந்துருவோம். அதுக்கெல்லாம் செல் நம்பர் வாங்கிக்கிறார். வீடு வீடா வந்து எண்ணி பாருங்க. அதிமுக ஆட்சி 10 ஆண்டுகள் எப்படி இருந்தது? திமுக ஆட்சி இப்பொழுது வந்து 50 மாத காலம் ஆயிடுச்சு. இந்த ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க, அதிமுக ஆட்சியில என்ன திட்டங்கள் செஞ்சாங்க ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எங்கள் வேட்பாளரை ஆதரித்து இரட்டை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன். நான் உரிமையோட கேட்கிறோம், செஞ்சோம், நெஞ்ச நிமித்தி கேட்கிறோம். ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தோம். 7 சட்டக் கல்லூரி நான் கொண்டாந்தேன். கால்நடை மருத்துவக் கல்லூரி, என்ஜினியரிங் கல்லூரி, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்கி வந்தோம். ஒரு கல்லூரியாவது மருத்துவக் கல்லூரி உங்களால் கொண்டு வர முடியுதா? எதுவுமே இல்லை. எந்த பெரிய திட்டத்தை இந்த kovai மாநகர மக்கள் தந்திருக்கிறீங்க? ஆனா தினம் தினம் விளம்பரம் விளம்பரம் இல்லாத நாளே இருக்காது. அது மட்டுமல்ல, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை, சிறுமியிலிருந்து மாட்டு வரைக்கும் விட்டு வைக்கணும். கேவலமான ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி. போதைப் பொருள் இன்னைக்கு கஞ்சா போதை எல்லா இடத்துலையும் இருக்குது. கஞ்சா இல்ல நடுவே இல்லை. எனவே ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இல்ல, போதை மாடல் அரசாங்கம் வச்சாங்க. ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்துக்கு இல்ல, போதை மாடல் அரசாங்கம். அந்த நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டு விட்டது. இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் மீண்டும் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அதற்கு உங்களுடைய மகத்தான ஆதரவை தாரி தாரி என்ற நேரத்தில் தெரிவித்து அதே போல இந்த பகுதியிலே செங்கல் தொழிற்சாலை நிறைய இருக்கின்றன. செங்கல் உற்பத்தியாளர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய கெடுபிடியின் காரணமாக அந்த செங்கல் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் இருக்கிற பணிபுரிகிற தொழிலாளர்கள் பாதிச்சிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் மேலே ஆட்சி கட்டிலே அமர்ந்தவுடன் இந்த செங்கல் தயாரிப்பு சட்ட விதிக்கு உட்பட்டு அவருக்கு தேவையான உதவிகளை செய்யும். இந்த தொழில் சிறக்கும். kovai மாவட்டத்திலே தொழில் வளம் நிறைந்த மாவட்டம், சிறு குறு நடுத்தர தொழில் நிறைந்த மாவட்டம். இந்த மின்கட்டண உயர்வால் இந்த சிறு தொழில்கள்லாம் அழிஞ்சு போச்சு. மீண்டும் இந்த சிறு குறு நடுத்தர புத்துயிர் பெறுவதற்கு அதிமுக ஆட்சி உரிய நடவடிக்கை எடுக்கும். புதிய புதிய தொழில்கள் நம்முடைய kovai மாவட்டத்துக்கு வருவதற்கான திட்டத்தை தீட்டுவோம். அதிகமான வேலை உருவாக்கி தருவோம். விவசாயம் செழிக்கும், தொழில் சிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல காட்டுல இருக்கிற வனவிலங்குலாம் விளைநிலத்துக்கு வருது, வெளியில வருது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, விளைநிலம் பாதிக்குது. இனி அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு வருகின்ற பொழுது வனவிலங்குகளை கட்டுப்படுத்தி வேளாண் நிலங்கள் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோட குடும்ப ஆட்சியை தமிழகத்தை விட்டு அகற்றுவோம். குடும்ப ஆட்சியை தமிழகத்தை விட்டு அகற்றுவோம். அம்மாவின் ஆட்சியை 2026 அமைப்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. இந்த தொகுதி அதிமுக கோட்டை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஸ்டாலின் தூங்க மாட்டார். இந்த ஸ்டாலின் சொன்னாரு, பல பொதுக்கூட்டத்தில் பேசுறாரு. 2026ல திமுக கூட்டணி 200 இடத்துல வெற்றி பெற்றார். அதை மாற்றி போடுங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்படுகின்ற கூட்டணி 210 தொகுதி வெல்லும், ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.